சந்திப்பு.
வணக்கம் உறவுகளே, மீண்டும் ஒரு சந்திப்பு நிகழ்ச்சியோடு சந்தித்துக் கொள்கின்றோம். இன்றைய சந்திப்பு நிகழ்ச்சியிலே நோர்வே தமிழர் சுகாதார அமைப்பின் செயற்பாட்டாளர்களை சந்திக்க இருக்கின்றோம். நோர்வே தமிழர் சுகாதார அமைப்பு நோர்வேயில் நீண்ட காலமாக சுகாதார சேவையை செய்து வருகின்றது. அந்த வகையிலே ஒரு முக்கியமான திட்டத்தை அந்த சேவை கூடாக அறிமுகம் செய்ய இருக்கின்றார்கள். நோர்வே தமிழர் சுகாதார அமைப்பிலே முதலாம் தலைமுறை தொட்டு இரண்டாம் தலைமுறை வரை பணி செய்து வருகின்றார்கள். தமிழ் மக்கள் கூடுதலான பலனை பெற்று வருகின்றார்கள் சுகாதார அமைப்பு கூடாக. ஏன் தாயகத்தில் கூட தொடர்ச்சியாக இந்த சுகாதார அமைப்பு கூடாக பலன்களை பெற்றிருக்கின்றார்கள். அந்த வகையிலே மீண்டும் ஒரு திட்டத்தை நோர்வே தமிழர் சுகாதார அமைப்பு அறிமுகம் செய்திருக்கின்றது. நிச்சயமாக தமிழ் மக்களுக்கு மிகப்பெரிய உதவியாக இருக்கும் என்று நம்புகின்றார்கள். காரணம், அந்த திட்டத்துக்கூடாக மக்கள் நோயால் படுகின்ற இடர்கள் சார்ந்த விடயங்கள் தான் முன்னெடுக்கப்பட இருக்கின்றது. அந்த வகையிலே நாங்கள் அது தொடர்பான விடயங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்காக அவர்கள் அனைவரையும் இந்த நிகழ்ச்சி கூடாக இணைத்திருக்கின்றோம். அனைவரையும் அன்போடு வரவேற்றுக் கொள்கின்றோம். அனைவருக்கும் வணக்கம்.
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 ஆமாம், நோர்வே தமிழர் சுகாதார அமைப்பு மிக முக்கியமான ஒரு திட்டத்தை முன்னெடுத்திருக்கின்றது. இந்த திட்டத்தை பற்றி முதலில் விவரமாக விளக்கி சொல்லுங்கள். உங்களுடைய பெயரை அறிமுகம் செய்துவிட்டு இந்த திட்டம் எப்படிப்பட்ட திட்டமாக அமைகின்றது?
வணக்கம். என் பேர் பிரசாந்த். நான் இப்போ கடைசி வருஷம் மெடிசின் படித்து கொண்டிருக்கிறேன் இங்கே ஓஸ்லோவில். நான் தான் இந்த திட்டத்தில் லீடர். இந்த திட்டம் என்னென்னா, எப்படி நாங்கள் டயபெட்டிஸை தவிர்க்கிறது தமிழாக்கள்ல. ஒஸ்லோ வீக்கெண்ட் தான் நாங்கள் கூட ஃபோக்கஸ் பண்ணுறது. என்னென்னா அங்கே தான் கூட தமிழாக்கள் இருக்கிறாங்க. எங்களோட ப்ராஜெக்டில் கணக்க பல பல வைத்தியர்கள் இருக்கு, நர்ஸ்கள் இருக்கு. ஒரு ஸ்பெஷலான டயபெட்டிஸ் நர்ஸும் ஒரு ஆள் இருக்கிறா. எங்களுக்கு ஒரு சாப்பாடு பற்றி படித்த ஒரு ஆள், கிளினிக் அனாரிஸ் பிசியோலோக் ஒரு ஆளும் இருக்கிறா. நாங்கள் எல்லாரும் எப்படியோ இன்ஃபர்மேஷன் கொடுத்து கொஞ்சம் ஹெல்ப் பண்ண நாங்கள் பார்ப்போம். எங்கட நோக்கம் டயபெட்டிஸ் எங்கட தமிழ் ஆக்கள்ல குறைக்க பார்க்கறது. உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், டயபெட்டிஸ் எங்கட தமிழாக்கள்ல கூட ஒரு பெரிய பிரச்சனை. அப்ப எப்படி நாங்க உடலுக்கு எல்லாம் ட்ரைனிங் பண்ணி நல்லா சாப்பாடு சாப்பிட்டு டயபெட்டிஸ் பற்றி கொஞ்சம் தெரிஞ்சு கொள்ளி எப்படி அதை தவிக்கிறதுன்னு நாங்கள் பார்க்க போகிறோம். அப்போ எங்களோட இந்த ப்ரொஜெக்டுக்கு வார ஆக்கள் ஆரண்டாலும் இருக்கலாம். தமிழா தமிழாக்கள் பதினெட்டு வயசுக்கு கூட, ஆம்பளைகள் பொம்பளைகள் அது பிரச்சனை இல்லை. உங்களுக்கு டயபெட்டிஸ் இருக்கா இல்லையா அதுவும் பிரச்சனை இல்லை. இப்போ நீங்கள் தொடங்கல ஒரு பிளட் டெஸ்ட்டை நாங்கள் எடுப்போம். பிறகு இன்ஃபர்மேஷன் எல்லாம் கொடுத்து நீங்கள் உடலுக்கு நல்லா எக்ஸசைஸ் அப்படி பண்ணி நல்லா சாப்பாடு கொஞ்சம் சாப்பாடு பார்த்து நல்லா சாப்பாடு சாப்பிட்டா அப்புறம் ஒரு அரு ஒரு வருஷத்துக்கு பிறகு திருப்பி ஒரு பிளட் டெஸ்ட் எடுத்துட்டு பார்க்கலாம். உங்களோட கொலஸ்ட்ரால், சீனி அதில் எல்லாம் இப்போ கொஞ்சம் நல்லமா இருக்காண்டு.
ம் உண்மையிலே மிக ஒரு முக்கியமான திட்டமாகத்தான் பார்க்க முடிகின்றது. காரணம், இன்று கூடுதலான மக்கள் மத்தியிலே இந்த நீரிழிவு நோய் இருக்கின்றது. நீரிழிவு நோயால் தொடர்ச்சியாக அவதிப்படுகின்ற சூழல் பொதுவாக தாயத்திலும் சரி புலம்பெயர்ந்த நாடுகளிலும் இருக்கின்றது. இந்த திட்டம் நிச்சயமாக அவர்களுக்கு கை கொடுக்கும் என்று நம்புகின்றோம். தொடர்ந்து சிந்தியாவிடம் வருகின்றேன். இந்த நோயை தடுக்கும் திட்டத்தை நீங்கள் தேர்ந்தெடுப்பதற்கான முக்கிய காரணம் என்ன?
வணக்கம், என் பேர் சிந்தியா. நான் இங்கே ஒஸ்லோவில் மருத்துவராக வேலை செய்து கொ- வேலை செய்து கொண்டிருக்கிறேன். அத்துடன் என்டிஹெச்ஓவில் தலைமை பொறுப்பாளராக இருக்கிறேன். அம், ஒவ்வொரு வருஷமும் என்டிஹெச்ஓ ஹெல்த் கேம்ப், அதாவது இந்த மருத்துவ முகாமை நடத்தி வருகின்றது. அப்படி ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு நடத்தின ஹெல்த் கேம்பில் நிறைய பேருக்கு நாங்கள் இந்த நீரிழிவு நோய் இருப்பதாக கண்டு அறிஞ்ச நாங்கள். அம், பிரசாந்த் சொன்ன போல வந்து அஹ், நிறைய தமிழ் மக்கள் இந்த நீரிழிவு நீரிழிவு நோயால் பாதிக்கப்பட்டுள்ளார்கள். அம், பல காரணங்களால், அஹ், மொழி பிரச்ச- பிரச்சனை, நேர பற்றாக்குறை, கவனக்குறைவால் அஹ், அவர்களுக்கு இந்த நோயை பற்றிய விழிப்புணர்வு வந்து இல்லாமல் இருக்கிறது. அம், இணையதளங்களில் இதை பற்றிய நிறைய அஹ், தகவல்கள் இருக்கிறது. ஆனால் இது எங்களது மக்களை போய் சேருதா என்றது எங்களுக்கு தெரியாமல் இருக்கிறது. அஹ், அதனால்தான் என்டிஹெச்ஓ இந்த நீரிழிவு நோயை பற்றிய ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காக இதை யா, இந்த தொ- திட்டத்தை எடுத்துக்கொண்டிருக்கிறோம்.
ம் தொடர்ந்து நான் திசானியிடம் வருகின்றேன். இந்த திட்டம் எப்போது தொடங்கப்பட்டது?
எனது பேர் திசானி சிவபதன். நான் ஆறாவது வருஷம் மெடிசின் படிக்கிறேன் பேச்சில். இந்த ப்ராஜெக்ட் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இலையுதிர் இலையுதிர் காலத்தில் தொடங்கி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இறுதி வரை நடைபெறும்.
இந்த திட்டத்துக்கு யார் நிதி பங்களிப்பு செய்கின்றார்கள்?
இந்த ப்ராஜெக்டுக்கு வந்து ஸ்டிஃப்டல்சன் தம் வந்து நிதி வழங்குகிறது.
இந்த திட்டத்தில் இணைவது இலவசமா?
இந்த திட்டத்தில் வந்து பங்கேற்பது இலவசம். ஆனால் இரத்த பரிசோதனைக்காக ஃபிஷ்டில் வந்து அறுபது க்ரோன் கொடுக்கணும். இல்லாட்டிக்கு நீங்கள் இது வந்து மருத்துவமனையிலையும் எடுக்கலாம் இலவசமாக.
ம். அடுத்து கிருபா அவர்களிடம் வருகின்றேன். நீரிழிவு நோய் என்றால் என்ன?
வணக்கம், என்னுடைய பேர் கிருபாலினி ஜெயமோகன்மூர்த்தி. நான் ஆக்கர் ஹாஸ்பிட்டல்ல வந்து ரெண்டாயிரத்தி மூணுல நீரிழிவு சம்பந்தமாக தான் வேலை செய்கிறேன். ரெண்டாயிரத்தி பதினொன்றுல இருந்து பாலிகிளினிக், நீரிழிவு பாலிகிளினிக், டயபெட்டிஸ் பாலிகிளினிக்ல வேலை செய்கிறேன். நீரிழிவு நோய்ன்றது வந்து ஒரு நீண்ட கால நோயாகும். அது வந்து ரெண்டு சொன்னா நீங்க உங்களோட வாழ்நாள் முழுவதும் நீங்க வாழும் வரையும் அந்த நோய் இருக்கு. இதுல வந்து இன்சுலின் ஒன்று, இன்சுலின் என்ற ஹார்மோன் வந்து சுரக்கிற அளவு குறைவா இருக்கும். இல்லாட்டி அது அதன் செயற்பாடு ஒழுங்கா வேலை செய்யாது அந்த ஹார்மோன். இதுல வந்து நிறைய வகை, இதுல வந்து நிறைய வகை ஒன்று என்று சொல்றது அந்த இன்சுலின் ஹார்மோன் முழுக்கவே உங்களுக்கு சுரக்காது. அது கூடுதலாக வந்து இளையோருக்கு தான் வரும். கூடுதலா இது ஸ்கண்டினேவியன் நாடுகள்ல கூட எங்க டாக்டர்களுக்கு தமிழாக்களுக்கு இருக்குது. ஆனா நீரிழிவு நோய் ரெண்டு மாதிரி இல்லை. நீரிழிவு ரெண்டு வந்து உங்களுக்கு இன்சுலின் சுரக்கும், ஆனா உங்க சுரக்கிறது வந்து காணாம இருக்கும், இல்ல ஏதாவது ஒரு விதத்துல அந்த சுரக்கிற தன்மை குறைஞ்சிருக்கும். இதுக்கு வந்து நோய் நீரிழிவு நோய் ஒன்றுக்கு வந்து இன்சுலின் தான் அதுண்ட அதுக்கு குணமாக்குறதுக்கு பாவிக்கிற வைத்தியம். ரெண்டுக்கு வந்து உணவு கட்டுப்பாடு, மற்றது உடற்பயிற்சி, மற்றது இன்சுலின் சுரக்குவதற்கு தேவையான இன்சுலினா இது வந்து டேப்லெட்டா மாத்திரைகளா இல்லாட்டி இன்சுலினாவும் பாவிக்கலாம். மற்றது கர்ப்ப காலத்துல வர்ற நீரிழிவு நோய் அது. மற்றது நாங்கள் இப்ப நீரிழிவு இதுல வந்து ஒன்றுக்கும் ரெண்டுக்கும் சம்பந்தமாகவும் இன்னொன்று இருக்கு, அதை பற்றி விரிவா இன்னொரு முறையை சொல்லலாம். மற்றது இங்க நோர்வேல வந்து உண்மையில ரெண்டு கூடுதலா ஒரு பயன் அஞ்சு அஞ்சு வீத சதவீத ஆட்களுக்கு நீரிழிவு நோய் இருக்குது. அதுலயும் கூ கூடுதலா வந்து சவுத் ஏசியனுக்கு, தென் தெற்காசியா நாடுக்கு உண்மையில ஸ்ரீலங்கா, இந்தியா, பாகிஸ்தான் நாட்டை சேர்ந்தவர்கள், மற்ற ஆப்பிரிக்க நாட்டை சேர்ந்தவர்களுக்கு கூட இருக்குதுன்னு ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி ரெண்டுல செய்த ஆய்வுகள்ல கண்டுபிடிக்க.
கர்ப்ப காலத்திலே கூடுதலாக பெண்களுக்கு நீரிழிவு நோய் வருவது ஒரு வழமையாக இருக்கின்றது. எல்லோருக்கும் இல்லாவிட்டாலும் கூடுதலான பெண்களுக்கு வருவது வழக்கமாக இருக்கின்றது. அப்படியானால் இந்த கர்ப்ப காலத்திலே வருகின்ற நீரிழிவு சார்ந்த விடயங்களையும் விளக்க முடியுமா?
ஓம், வணக்கம். என்னோட பேர் ஆரோக்கிய ராணி, எல்லாரும் ராணி என்றுதான் சொல்லுவார்கள். நான் இங்கு உள்ள மருத்துவமனையில் மகப்பேறு மருத்துவராகவும் பெண்களுக்குரிய நோய் சம்பந்தமான பிரிவுலையும் நான் வேலை செய்கிறேன். நீண்ட நாட்களாக வேலை செய்து கொண்டிருக்கிறேன் இங்கே நார்வேயில். கர்ப்ப காலத்துல வந்து நீரிழிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கர்ப்பமா இருக்கிற தாய்க்கு வந்து சர்க்கரை அதிகமா இருக்கு. ஏன்னா வந்து கர்ப்ப காலத்துல அவங்களுக்கு இன்சுலின் அதிகமா தேவை. ஆஹ் நார்மலாவே சாதாரணமாவே அதிகமா தேவை. அப்ப அந்த நேரத்துல அவங்களுக்கு ரொம்ப குறைவா இருக்கு. ஆஹ் அப்ப அதனால வந்து அவங்களுக்கு பல பிரச்சனைகள் என்ன நடக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, பெரிய தாய் பெரிய பிள்ளை, அதாவது குழந்தையும் அதாவது சர்க்கரை அவங்களுக்கு கூட இருக்கிறனால தாயும் வந்து உடல் பருமனா இருப்பாங்க, இருக்கலாம். அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அந்த குழந்தையும் பெரிய குழந்தையா இருக்கும். அப்ப என்ன நடக்கும்னா வந்து பிரசவத்துல பிரச்சனைகள் உண்டாகும். அப்ப சாதாரணமா பிரசவம் நடக்கிறது இல்ல குழந்தை பேரு அப்படிங்கிறது வந்து உலகத்திலே ஒரு மகிழ்ச்சியான ஒரு விஷயம். அப்ப அப்படி இருக்கும்போது வந்து அவங்களுக்கு வந்து நிறைய கண்ட்ரோல் போகணும். இப்ப நார்மலா இருக்கும்போது சில சில கண்ட்ரோல்கள் இருந்தா சரி, இதை வந்து ரத்தத்தை குத்தி எடுத்து அது சரியா இருக்கா, அதுக்கேத்த மாதிரி இன்சுலின் கொடுக்கறதா இல்ல டேப்லெட் கொடுக்கறதா இல்ல சாப்பாட்டுகள்ல எப்படி கவனமா இருக்கணும் அப்படின்னு சொல்லி நிறைய அதுல வந்து கவனம் செலுத்தணும். அப்படி மட்டும் இல்ல, ஆஹ் இப்ப அவங்களுக்கு சர்க்கரை கூட இருப்பதினால் அந்த கர்ப்பமான பெண்களுக்கு வந்து ரத்த அழுத்தமும் கூட வர வாய்ப்பு இருக்கு. இன்னைக்கு கூட நான் ஒரு கோர்ஸுக்கு போனேன். அப்ப பாத்தீங்கன்னா அதுல வந்து அந்த ரத்த விஷம், அதாவது இங்கிலீஷ்ல சொல்லுவோம் செப்டிக் செப்சிஸ், நொஸ்க்ல வந்து ப்ளூ ஃபொரித்னிங்னு சொல்லுவாங்க. அப்ப என்ன நடக்குன்னா அவங்களுக்கு இன்ஃபெக்ஷனும் அதிகமா வந்துடும். அப்ப குழந்தை வயிற்றுல இருக்கு, உடல் பருமன் கூடவா இருக்கு, அல்ட்ராசவுண்ட் எடுத்து பார்க்கணும், அதுலயும் இன்ஃபெக்ஷனும் கூட இருக்கண்டா அந்த தாய்க்கும் சேய்க்கும் பயங்கர கஷ்டமான ஒரு விஷயம். தாயை இழக்கிறதுக்கே வாய்ப்பு இருக்கு. அப்ப எவ்வளோ ஒரு முக்கியமானது பாருங்க. அதுலயும் பார்த்தா இதுல வெள்ளை தமிழ் நார்வேஜியனுக்கு விட நம்மளோட தமிழ் மக்களுக்கு தான் அதிகமா இருக்கு. சோ வந்து தமிழ் மக்களுக்கு இல்லை, ஏசியா, அதாவது நம்மளோட இந்தியாவில் உள்ள தமிழாட்கள் இல்லாட்டி ஸ்ரீலங்கன் தமிழ் இல்ல ஏசிய இவங்க இது பாகிஸ்தான்காரங்களுக்கு, இது மாதிரி சைனா யா அவங்களுக்கெல்லாம் வியட்நாம்காரங்களுக்கெல்லாம் கூட இருக்கு. அப்ப அதனால வந்து நம்ம ரொம்ப மிகவும் கவனம் செலுத்த வேண்டியதா இருக்கு.
இல்ல, அது என்ன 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 காரணத்துக்காக ஆசியா மக்களுக்கு கூடுதலாக இது வருகின்றது?
இதை நாங்க யா ஒண்ணு வந்து மெயினா சொல்றாங்க, நம்மளோட ஜெனட்டிக், நம்மளுக்கு வந்து மரபுலயே அப்படி ஒரு இது இருக்குண்டு. இன்னொன்னு வந்து நம்மளோட சாப்பாட்டு வகைகள், அதுக்கப்புறம் வந்து நம்ம மாவு பொருட்கள் கூட சாப்பிடுறோம். அந்த காலத்துல நல்லா ஆக்டிவா இருந்தோம், இப்ப வந்து குறைஞ்சிருச்சு இல்லையா? நம்ம அந்த சாப்பாட்டுக்கு ஏத்த மாதிரி நம்ம வந்து அசைவுகள், நம்மளோட உடலின் அசைவுகள் இருக்கிறதா? அதனால வந்து ரொம்ப ரொம்ப இதுக்கு முக்கியம் வந்து என்னை பொறுத்தளவுக்கு நோய் வந்ததுக்கு அப்புறம் நம்ம ஓகே கவனமா பாக்குறதுங்கிறது ஒன்று இருக்கு. ஆனா வருமுன் காப்போம், ப்ரிவென்ஷன் is better than கியூர்னு சொல்லுவாங்க. அது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சது. நீங்க வந்து ஓகே கல்யாணம் பண்ணிட்டீங்களா, இல்ல வந்து குழந்தைக்கு நீங்க வந்து தயாராயிட்டீங்க குழந்தை பெத்துக்கிறதுக்கு, இல்ல மாத விடாய் வரப்போகுது அப்படின்னாலே நீங்க வந்து ப்ரே ஜெஸ்டேஷனல் டயபெட்டிஸ் கண்ட்ரோல்னு முதல்லயே போய் இது மாதிரி டாக்டர் எங்க அம்மாவுக்கு இப்படி இருந்தது, ஸோ எனக்கு வர வாய்ப்பு இருக்கு, இல்லை எங்க குடும்பத்துல நிறைய பேருக்கு சர்க்கரை இந்த நீரிழிவு நோய் இருந்தது, அப்ப எனக்கும் அது வரலாம், அதனால நான் முதல்லயே செக் பண்றேன் அப்படிங்கிறது. ஏன்னா எல்லாருக்கும் வந்து அந்த அறிகுறிகள் தெரியாது. அதுதான் இதுல வந்து ஒரு கஷ்டமான விஷயம். இப்ப நம்மளுக்கு ஒரு காய்ச்சல்னா உடனே நம்ம உடம்பு சூடாயிரும், நம்ம டாக்டரை பார்ப்போம், இல்ல மருந்து எடுப்போம், ஏதோ செய்வோம் இல்லையா? இது வந்து கொஞ்சம் கொஞ்சமா தான் உயிரை கொல்லும். அப்போ வந்து அது பிற்காலத்துல நாங்க இப்ப எனக்கு நீரிழிவு, நான் கர்ப்பமா இருந்து இருந்தால் என்னோட குழந்தைக்கும் பிற்காலத்துல வர வாய்ப்பு இருக்கு. அப்ப ஒரு நம்ம வந்து நல்ல மரபை வந்து உருவாக்கணும் இல்லையா? அப்ப அங்கேயே நம்மளுக்கு வந்து பாதிப்பு வந்துருச்சுண்டா அந்த குழந்தைக்கு வாழ்நாள் முழுக்க பாதிப்பா இருக்கலாம். சோ வந்து அது ஒன்று இருக்கு. அதுக்கப்புறம் சிசேரியன் பண்ண வேண்டியிருக்கும். நார்மலா குழந்தை பத்துக்கிறது விட்டுட்டு அப்புறம் வயிற்று கிழிச்சு குழந்தை எடுக்கிறதுங்கிறது ஒரு கஷ்டமான விஷயம் இல்லையா? எல்லாம் நல்லபடியா முடியுது. அதுவும் நம்ம இந்த கண்ட்ரில இருக்கும்போது எல்லாம் நம்ம கண்ட்ரோல்கள் பார்த்து நல்லபடியா செய்யறோம். ஆனாலும் இது ஒரு கஷ்டம் இருக்கு. பெரிய குழந்தையா இருக்கும்போது நார்மலா பத்து கொள்றது கஷ்டமா இருக்கும். அப்படி இல்லை சில குழந்தைகள் என்ன பண்ணும்னா, இங்க பெரிய குழந்தையா இருக்கிறனால வந்து தலை வெளியில வந்துரும், ஷோல்டர் வந்து அப்படி நின்றுடும்.
ம்ஹும்.
அப்ப பாருங்க, அப்படியே சில குழந்தைகளை நாங்க இழந்திருக்கிறோம், இறந்துரும்.
ம்.
சோ வந்து இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விடயம். நம்ம ஏன் இதை வந்து கட்டுப்படுத்தலாம், வராமையே கட்டுப்படுத்தலாம். ஏன் வந்து நம்ம வந்ததுக்கு அப்புறம் இவ்வளவு கஷ்டப்படணும்? அதனாலதான் நாங்க வந்து ஏன்னா எங்க கண்ணால பாக்குறோம் இவ்வளவு விஷயங்கள் நடக்குது. அதனால தயவு செய்து சாப்பாட்டுலையும் உடற்பயிற்சியிலையும் கவனமா இருந்தோண்டா நீண்ட கால் சுகமோடு வாழலாம், நல்ல ஒரு சுகமான சமுதாயத்தையும் உருவாக்கலாம்.
ம்.
அதனால வந்து கவனமா இருந்தோண்டா நம்ம வந்து அ அருமையா சந்தோஷமா வாழ்க்கை நடத்தலாம்.
ம்.
<laughs> அதுதான்.
இது முக்கியமாக இரண்டு விடயங்கள் தான் நீங்கள் குறிப்பாக கோடிட்டு காட்டுகின்றீர்கள். ஒன்று சாப்பாட்டு உணவு பழக்க முறை, இரண்டாவது பயிற்சியின்மை.
ம்.
இந்த ரெண்டு விடயங்களையும் நாங்கள் சரியாக கவனம் எடுத்தால் ஓரளவுக்கு இந்த நோயிலிருந்து தப்பித்துக் கொள்ளலாம்.
ம். ஆம். யா. என்னண்டா டைப் ஒன் டயபெட்டிஸ்ன்னு இருக்கு. இப்ப வந்து அத வந்து நம்மளால ஒண்ணும் செய்ய முடியாது. ஆனா டைப் டூ தான் நம்மளுக்கு நெறைய வருது. அப்ப அதை எப்படி நம்ம வந்து கவனமா பார்த்துக் கொள்ளும்போது வந்து அ கட்டுப்படுத்தலாம்.
ஆமாம், அடுத்து நிகேர்த்தனாவிடம் வருகின்றேன். உங்களை அறிமுகப்படுத்திவிட்டு உங்களோட கேட்கின்ற கேள்விக்கு பதிலை தாருங்கள். அதாவது இந்த நீரிழிவு நோயாளர்கள் எப்படியான உணவு பழக்கத்தை கொண்டிருக்க வேண்டும்?
ஓ அஹ் வணக்கம். எனது பெயர் நிகர்த்தனா. நான் வந்து கிளினிக்கல் டயட்டிஷியனா மருத்துவமனையில் சிறுவர்களுடன் அஹ், பணியாற்றி வருகின்றேன் மற்றும் ஒரு சொந்த நிறுவனத்திலும் அஹ், வேலை செய்கின்றேன், எந்த எந்த சொ- சொந்த நிறுவனத்தில். அஹ், ஆமா, நீங்க கூறிய கேள்விக்கு என்ன பதில் என்றால், அஹ், நீரிழிவு அது அதுவும் இரண்டு வகை இரண்டில் வந்து அஹ், உணவு மிக முக்கியமானது. சரியான உணவு முறையை கடைபிடித்தால் இது வந்து நோயையும் தடுக்கலாம் மற்றும் அஹ், வகை ரெண்டில் இது வந்து ஒரு சிகிச்சையாகவும் உள்ளது. அஹ் அதில் பெரும்பாலும் வந்து அஹ் இந்த கார்போஹைட்ரேட்ஸ்ல வந்து சீனி உள்ளது, அதாவது சீனின்ற ஒரு குரூப் இருக்குது. இந்த சீனி உள்ள உணவுகளை தவி- தவிர்ப்பது நன்று. இந்த சீனி உள்ள உணவுகள் எங்க நாங்கள் பார்க்கலாம் என்றால் இனிப்பு, கேக், லட்டு, கொழுக்கட்டை, மற்றது வந்து இனிப்பு உள்ள குளிர்பானங்களில் அஹ், உள்ளன. இதை தவிர்க்கிறது நன்று. அஹ் இதை தவிர்த்துட்டு மற்றது வந்து அதே போல் இந்த ஸ்டார்ச் என்ற ஒரு நியூட்ரிஷனும் இருக்குது. இதுவும் கார்போஹைட்ரேட்ஸில் உள்ளடங்கி இருக்குது. இந்த ஸ்டார்ச் வந்து நாங்கள் உருளைக்கிழங்கு, வெள்ளை பான், அஹ், வெள்ளை நூடுல்ஸ், கோதுமை மா இதில் உள்ளது. அஹ் இதுவும் அஹ் இதையும் தவிர்ப்பது அல்லது குறைப்பது நன்று. அஹ் ஓகே, இதை குறைச்சிட்டு அஹ், நார்ச்சத்து உள்ள உணவுகளை அதிகமாக உண்ணுவது நன்று. இந்த நார்ச்சத்து உணவுகள் எதில் காணலாம் என்றால் இது வந்து பருப்பு வகையில், அதாவது பயிறு, அஹ், மற்றது வந்து உளுந்து அல்லது மரக்கறி வகைகளில், அஹ், மற்றது வந்து முழு தானியம் இல்ல உள்ள பொருட்களில், அதாவது இந்த தவிட்டுப்பான் அஹ், அல்லது ஹம், அஹ், முழு கோதுமை மா, அஹ், இந்த பிரவுன் ரைஸ், குத்தரிசி, பிளாக் ரைஸ் என்று சொல்லுவோம், அஹ், குரக்கன்மா, இவ்வாறான பொருட்களில் அஹ், நார்ச்சத்து அதிகமாக உள்ளன. எனவே இதை வந்து அஹ், நீரிழிவு உள்ள ஆட்கள் இதை வந்து உண்ணும் பொழுது அவங்களுக்கு அது நன்று. மற்றும் அஹ், இந்த மதுபானத்தை குறைப்பது நன்று. அஹ், அதே போல் நிரம்பிய கொழுப்புகள் அஹ், உள்ள உணவுகளையும் குறைப்பது நன்று. இந்த நிரம்பிய கொழுப்புகள் எங்கே இருக்கின்றது என்றால் இறைச்சி வகையில், அதாவது ஆட்டிறைச்சி, பன்றிறைச்சி, மாட்டிறைச்சி அஹ், மற்றும் பசுப்பால், அதாவது அஹ், பசுப்பாலில், ஓகே, அதே போன்று இந்த டின்பால் இவ்வாறான பொருட்களில் நிரம்பிய கொழுப்புகள் கூட இருக்கிறது. அஹ், அதே போன்ற நிறம் மாத கொழுப்பு உள்ள உணவுகளை எடுப்பது நன்று அவங்களுக்கு. இதை வந்து நாங்கள் வந்து இந்த லக்ஸ் மீன் அல்லது மக்ரெல் இதில் கூட இருக்கின்றது. ஸோ இந்த வகையான மீன்களை சாப்பிட்றது அவங்களுக்கு நன்று.
பல தகவல்களை எமது உறவுகளோடு பகிர்ந்திருக்கின்றீர்கள். இந்த திட்டம் சார்ந்து ஏதாவது கேள்விகள் இருந்தால் எப்படி தொடர்பு கொள்வது சிந்தியா?
ஆம், இன்றைக்கு நாங்கள் காய்ச்சது ஒரு மேலோட்டம் தான். இன்று காய்ச்ச எல்லாரும் அவர் அவரவரின் விடயத்தை பற்றி இன்னும் விரிவாக இன்னொரு நேரலையிலோ அல்லது ஒரு வெளியீடில் கதைப்பார்கள். அத்துடன் நாங்கள் இன்னொரு நேரலையில் இப்ப நேயர்களுக்கு ஏதாவது கேள்விகள் இருந்தால் அவங்கள் உங்களிடம் தொடர்பு கொண்டு நாங்கள் அங்கேயே பதிலளிக்கிற மாதிரி ஒரு ஒரு நேரலையை வந்து அமைத்துக் கொள்ளலாம். அடுத்ததாக இந்த திட்டத்தில் பங்கு கொள்ள விரும்புபவர்கள் என்டிஹெச்ஓ மின்னஞ்சலுக்கோ அல்லது தொலைபேசி எண்ணுக்கோ அவர்களின் பங்களிப்பை தெரிவிக்கலாம். அத்துடன் நாங்கள் ஒவ்வொரு வருஷமும் நடை நடத்துகிற ஹெல்த் கேம்ப் இந்த வருடமும் அக்டோபர் மாதம் மூன்றாம் தேதி மற்றும் நாலாம் தேதி நடைபெறுகிறது. அதில் பங்களிப்பு பங்களிக்க விரும்புபவர்களும் எங்களுடன் தொடர்பு கொள்ளலாம்.
ம் ஆமாம் உறவுகளே, மிக ஒரு முக்கியமான திட்டத்தை நோர்வே தமிழர் சுகாதார அமைப்பு கையில் எடுத்திருக்கின்றது. இந்த திட்டம் நிச்சயமாக உங்கள் ஒவ்வொருவருக்கும் பயனுள்ளதாக அமையும் என்பதிலே மாற்று கருத்துக்கு இடமில்லை. காரணம், இன்றைய இந்த இயந்திர வாழ்க்கையில் அதிகமானோர் நீரிழிவு நோயால் பாதிக்கப்பட்டு தொடர்ச்சியாக சவால்களுக்கு முகம் கொடுத்து வருவதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது. இந்த திட்டத்துக்கூடாக நீங்கள் இணைவது கூடாக உங்களுடைய இந்த நோயை நீங்கள் பாதுகாக்கக்கூடிய ஒரு விழிப்புணர்வு ஏற்படும் என்பதை தான் நாங்கள் அந்த இடத்திலே கூறிக்கொள்ள விரும்புகின்றோம். அந்த வகையிலே இன்று இந்த நிகழ்ச்சி கூடாக இணைந்து கொண்டு இந்த நீரிழிவு நோய் திட்டம் தொடர்பாகவும் அது சார்ந்த விடயங்களையும் உம்மோடு பகிர்ந்து கொண்ட நோர்வே தமிழர் சுகாதார அமைப்பின் செயற்பாட்டாளர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். இனிவரும் காலங்களிலே இது சார்ந்த விடயங்களை தொடர்ச்சியாக நாங்கள் விரிவாக பேசிக்கொள்ளலாம் என்பதையும் தெரிவித்துக் கொண்டு உங்கள் அனைவரிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம் அனைவருக்கும்.
நன்றி.
நன்றி, வணக்கம்.
சந்தி.